ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சிம்பிளாகவும் அதே டைமில் டேஸ்டியாகவும் செய்ய முடிகிற மல்லி சாதம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் மல்லி சாதம் ரெடி பண்ணலாம். மல்லி சாதம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 10-15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். அது கூடவே அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து 1-2 அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு அதில் தேவையான அளவு கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு பொரிய விட்டுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் அறுத்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கி கிடச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இந்த பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். ஒரு நல்ல பழுத்த பெரிய தக்காளியை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இந்த மிக்ஸ் எல்லாமே நல்லா வதங்கி கிடைக்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதங்கி கிடச்சிருச்சு. இதில் நான் 5 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்த்த போகிறது இல்லை, அதனால் காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி கிடச்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போயிட்டு ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். அதில் தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கிறேன். நான் 2 கப் அரிசி எடுத்திருக்கேன், அதனால் 4 கப்பு தண்ணியை அளந்து சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் அரிசியை உள்ளே சேர்த்துக்கிறேன். நான் சாதத்துக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ குக்கர் மூடியை போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். விசில் எல்லாமே அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து கீ சேர்த்துட்டு நம்ம சர்வ் பண்ணோன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம மல்லி சட்னியாக ரெடி பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்தோன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சாதமாக ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.